Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அவன் பொருள் எடுத்து அவனையே செய்யறதுன்னு இல்லையா, அந்த மாதிரி நேற்று vikramோட சாரி வச்சு அவரையே செஞ்சிட்டாங்க திவ்யா. அதாவது சார் எப்படிப்பட்ட நபர்னா, vikram வந்து ரொம்ப ஸ்ட்ராங், அவர் ஃபிசிக்கலி பயங்கர ஸ்ட்ராங். யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க கிட்ட மட்டும் காம்படேட் பண்ணும்போது, அதுவே பசங்க கூட வந்துச்சுன்னு வைங்களேன், இப்போ கமருதீன் கூட ஒரு ஃபைட் வருது அப்படின்னா, டே மச்சான் மச்சான் மென் டு மென் வேணாம், மென் டு மென் வேணாம் அப்படின்வாரு. சபரி கூட சண்டை வருது அப்படின்னாருன்னா, இப்போ இந்த கனியோட கேப்டன்சில போகலாம், சபரி பிடிச்சதும் அப்படியே லாக் பண்ணினதும் அப்படியே உட்காந்துக்கிட்டாரு. அதுக்கு மேலே vikram move பண்ண முடியல. எஃப்ஜே ஈவன் எஃப்ஜே கிட்ட கூட ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் பெருசாக வந்துட்டு நம்மால் அடிக்க மாட்டார். ஆனால் அதுவே பொண்ணுங்கன்னு வந்துருச்சுன்னு வைங்களேன், அப்படியே திவ்யாவை தூக்கி வீசுறதும், கனியை ஒரு பக்கம் பறக்க விடுறதும், ஆதிரையோட மூஞ்ச உடைக்கிறதும் அப்படின்ற மாதிரி மனுஷன் ஃபுல் ஃபோர்ஸில் இறங்கிடுவார். பொண்ணுங்க அப்படின்னா ஓகே, அதை சூப்பராக அடித்து விளையாடுவார். அது அவரோட ஸ்ட்ராட்டஜினே வச்சுக்கோங்க. பசங்க கிட்ட போனால் நம்ம தோத்துருவோம், மண்ணை கவிடுவோம், பொண்ணுங்க கிட்ட நம்ம வீரத்தை காட்டுவோம் அப்படின்ற மாதிரி அவர் எப்போதுமே கேம் விளையாடுவார். அது வந்து அவரோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து. அடுத்ததாக அவரோட மென்டல் ஸ்ட்ரென்த்து அவர் பார்க்கறது என்ன vikram அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று கத்துறது. எனக்கு கோபம் வராதுடா, வந்துச்சுன்னா வெறித்தனமாக நான் பேசுவேண்டா அப்படின்ற மாதிரி கத்துறது. வியானா விஷயத்தில் அந்த பக்கெட் இஷ்யூக்கு அவர் கத்துறது ஓகே, அவங்க சொன்ன வார்த்தை தப்பான வார்த்தை தான், அதுக்கு அவர் கத்துறாரு. ஆனால் உடனே அதுக்கு ஒரு அழுது நாலு பேர் அவரை சுற்றி ஒரு இமோஷனல் பிளாக்மெயில் கிரியேட் பண்ணுவார்ல எல்லாரையும். அதாவது நான் வந்து ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன், நீ சொன்ன வார்த்தை அப்படியே என் நெஞ்ச கிழிச்சிருச்சுன்ற ரேஞ்சுக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்து கத்துறது, இதை பண்ணுவார். அண்ட் திவ்யா கிட்ட பார்த்தோம் அப்படின்னா, நாமினேஷன் டைமில் நீ ஒரு கோழை, ஃப்ராடு, அயோக்கியத்தனம், நீ இவ்வளோ நாள் இங்கே இருக்கிறதே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி எவ்வளோ மோசமான வார்த்தைகளால் பேச முடியுமோ அதெல்லாம் பேசினார். அவருக்கும் தெரியும் இந்த வீட்டில் இப்போது சின்னதாக ஒரு விஷயம் பேசினா கூட, இப்போ அன்னைக்கு பார்வதியை வந்துட்டு கமருதீன் சொல்கிறாரு, நீ வந்து ரொம்ப கேவலமான கேரக்டர் அப்படின்னு சொன்னதுக்கே, இல்லை அதெல்லாம் ரொம்ப தப்பு, நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது, இங்கே என்ன நடந்துச்சு, கேமில் என்ன நடந்துச்சு அதை பேசு, உன் பர்சனல் எடுத்துகிட்டு வந்து இப்படி பேசக்கூடாது அப்படின்றார். அப்போது நீங்கள் கேமுக்குனால மட்டும் திவ்யாவை வந்து கோலா, அயோக்கியத்தனம் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டதுக்கு, ஹவுஸ்மேட்ஸ் கேட்டதுக்கு, என்னோட எமோஷன்ஸ் என்னை அப்படியே வந்து பேச விடாமல் அவள் என்னை பிளாக் பண்ணிக்கிட்டே இருந்தா, அப்போ நான் என் எமோஷன்ஸை இப்படி தான் காட்டுவேன் அப்படின்னு கத்துனார். ஆனால் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒரு சாரி கேட்டால் முடிஞ்சிருமா? அன்னைக்கு ஆதிரையை தள்ளி விட போனார். ஸோ அதெல்லாம் அந்த பொண்ணுக்கு அடிப்படை வாய்ப்பு இருக்குன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனாலும் கேமில் தான் ஜெயிக்கணும்னா எந்த அளவுக்கும் இறங்குவார் அப்படின்றத காமிச்சார். ஸோ அவரோட அந்த பொண்ணோட முகம் உடஞ்சிருந்தா என்ன ஆகும்? ஆனால் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு உங்கள் காலில் விழுந்து வேணாலும் நான் மன்னிப்பு கேட்குறேன், நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர்கிட்ட யார் பேச முடியும்? ஓகே, அவன் தவற அவன் உணர்ந்துட்டான் அப்படின்னு விட்டுருவாங்க. சுபிக்ஷா அப்படின்ற பொண்ணை இமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி வச்சுக்கிறது. அண்ணனுக்காக விட்டு கொடுத்துருமா, இன்னும் ரெண்டு செகண்ட் தாம்மா, அண்ணனுக்காக விட்டு கொடுத்துருமா அப்படின்னு அண்ணன்ற போர்வையில இருந்து அந்த பொண்ணை ஏமாத்துறது. அந்த பொண்ணுக்கு கேம் எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சும் நீ எல்லாம் கேம்ல ஜெயிக்கவே மாட்ட, நீ ஒரு டாப் ஃபைவ் கூட வரமாட்ட அப்படின்னு அந்த பொண்ணை ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் கூட்டிட்டு போய் அந்த பொண்ணு அன்னைக்கு பேனிக் அட்டாக் வந்து அழுகிற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ தெரியும் கேமரால எல்லாமே ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்.
நம்மளால தான் அந்த பொண்ணு இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி அழுதுருக்குன்றது அவருக்கும் தெரியும். அதுக்கப்புறமா உட்காந்து அவர் ஒரு ஆக்டிங்கை போட்டார் பாருங்க, ஐயோ என் மேலே தான் தப்பு, நான் அவட்ட அப்படி சொல்லியிருக்க கூடாது, அவள் எவ்வளோ இமோஷனலி வீக்கான பர்சன். ஸோ அந்த இடத்துல அவர் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு, அவள் ரொம்ப இமோஷ்னலி வீக்கான பர்சன், ஸோ நான் நடக்கிறத தான் சொன்னேன், அவள் தான் அதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டா அப்படின்ற மாதிரி தன்னை நல்லவனாக காமிச்சிக்க ட்ரை பண்ணுவார். ஆனால் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அழுது நாடகம் போட்டு, சே பாவங்க மனுஷன் சாரி கேட்டார், காலில் விழுந்து சாரி கேட்குறேன்றார், இதுக்கு மேலே நம்ம என்னங்க பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடும். அதை தான் அவர் மறுபடியும் இப்போ திவ்யா விஷயத்தில் பண்ணார். அவருக்கும் தெரியும் இத்தனை பேர் பார்க்குற இடத்துல இந்தந்த வார்த்தையை பயன்படுத்தினது தப்பு தான், இது டெஃபினட்டாக வெளியே அட்ரஸ் பண்ணப்படும். ஏன்னா அயோக்கியத்தனன்றான், ஃப்ராடுன்றான், கோழைன்றான், என்ன இதெல்லாம் வார்த்தை, ஒருத்தரை கண்ணியமாக நடத்தணும் அப்படின்றது கூட தெரியாதா? இந்த வீட்டில் டிக்னிட்டி கிளாஸ் பயங்கரமாக இவரே எடுப்பார் நம்மளோட விக்கல்ஸ். அப்போ உங்களுக்கு இது தெரியல நாளைக்கு கேள்வியாகும். ஸோ வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம இங்கே அதை பேசிடுவோம். அதாவது தன் கருத்து, தாம் தனக்கு ஒருத்தரை பிடிக்கல, அவங்க மேலே இருக்கிற வெறுப்பை பேசுறதெல்லாம் பேசிடணும் எல்லாரும் பார்க்குற இடத்துல. சி நாமினேஷன் அப்படின்போது அது டெஃபினட்டாக டெலிகாஸ்ட் பண்ணப்படும். அப்போது இப்போ மற்ற நேரங்கள் இப்போ அவரும் உட்காந்து சபரியும் உட்காந்து ஏதோ ஒரு விஷயம் பேசுகிறாங்கன்னா அது கூட வருமோ வராதோ, எல்லாரும் உட்காந்து இருக்கிற இடத்துல அதை ரெஜிஸ்டர் பண்ணணும். அவள் இப்படிப்பட்டவ தான் திவ்யா அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும்போது திவ்யா அதுக்காக கோபப்படுவாங்க, கத்துவாங்க, தான் பக்கம் ஏதாவது ஒரு பிரச்சனையை திருப்புவாங்க. ஸோ அதை வச்சு ஸ்கோர் பண்ணலான்னு ட்ரை பண்ணார். அதனால தான் அந்த வார்த்தையை ரெண்டு மூணு நேரம் அழுத்தி அழுத்தி அவங்க ஒரு ஈகோ சென்ட்ரிக் மேனியாக், அவங்க ஒரு கோலை ஐயோ கேத்தனோ அப்படின்ற மாதிரி இவ்வளோ வார்த்தைகள் பேசினாங்க. ஆனால் அந்த நேரம் திவ்யா ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. சி அதுதான் திவ்யாவோட புரிதல். ஏன்னா திவ்யா வந்து அந்த கேரக்டர் டாஸ்க் பண்ணும்போது திவ்யா அண்ட் விக்கல்ஸ் ஒரே டீமில் இருந்தாங்க. அப்போ திவ்யா அன்னைக்கு வந்து விக்கல்ஸை வந்து ஓகே நம்பினாங்க, அவர் நல்ல ஒரு ஃப்ரெண்டாக கூட இருந்தார். அந்த டைம்லாம் ரெண்டு பேரும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம் தன் கூடவே இருந்த நபர் தான் பட்ட கஷ்டத்தை பார்க்கவே இல்லையா, ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மருக்கு சொல்ல வேண்டாம், அட்லீஸ்ட் நம்மளோட என்ன பண்ணோம் இந்த டாஸ்க்குன்னு கூட மென்ஷன் பண்ணலையா அப்படின்ற ஒரு உரிமையில கேட்டாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாத விக்கல்ஸ், நைட்டெல்லாம் நானும் தூங்காமல் இருக்கிறேன், காலையில் குக்கிங் டீமில் போய் சமைக்கிறேன், அப்போ என்னோட வார்த்தையை ஒரு பேர் கூட நீங்கள் சொல்லணும் அப்படின்றத கூட பண்ண மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு காரணம் ஏன்னா நீ பெஸ்ட் பர்ஃபார்மரில் சொல்லியே ஆகணுன்றது இல்லை, என்னோட ஒர்க்கை ஏன் எங்கேயுமே ரெஜிஸ்டர் பண்ண மாட்டீங்க அப்படின்ற ஒரு ஆதங்கம். பட் அதுக்கப்புறம் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே இதுதான் விக்கல்ஸோட கேம், தன் கூட நல்லா பேசுகிறவங்கெல்லாம் நல்லவங்க கிடையாது, எல்லாத்தையும் பார்த்தாலும் தன்னை இப்படி தான் போட்டு கொடுப்பாங்க அப்படின்றது திவ்யாவுக்கு புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்கு கிடையாது. அதனால தான் அன்னைக்கு அவர் வந்து அவங்கள தப்பு தப்பாக பேசும்போது கூட அவங்க அமைதியாக இருந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் அவர் எதிர்பார்த்தது இவங்க பொங்குவாங்க, சண்டை போடுவாங்க, தன் பக்கம் வேற ஏதாவது பிரச்சனை திருப்புவாங்க, தான் அதில் ஸ்கோர் பண்ணிடலாம். அதாவது அந்த ஜெயிலுக்கு போகிறதுல வந்து அவங்க வந்து ஜெயிலுக்கு போக மாட்டேன்னாங்க, இவர் பின்னாடியே போயிட்டு இருந்தாரு, இவங்க நிறைய வேர்ட்ஸ், அப்போ சாண்ட்ரா நிறைய வேர்ட்ஸ் விட்டுருப்பாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் போய் கடைசியாக அதில் வந்து vikram ஸ்கோர் பண்ணிட்டார் இல்லையா, அந்த மாதிரி இப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் இவளை வச்சு அடித்து ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணாரு. பட் அவங்க ஒன்றுமே பேசாததுனால அவருக்கு பயம் வந்துருச்சு, நாளைக்கு நம்ம மாட்டிக்கோமே அப்படின்றதுக்காக சாரி கேட்க வந்தார். பட் திவ்யா இல்லை வேண்டாம், அந்த சாரி நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், ஏன்னா எனக்குன்னு ஒரு சர்டன் வேல்யூஸ் வச்சிருக்கேன், இதில் வந்தால் தான் நான் சாரி அக்செப்ட் பண்ணுவேன். இப்போ நீங்கள் ஒரு கேமில் தெரியாமல் அடிக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தெரியாமல் ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து ஜென்யூனான சாரியாக இருக்கும், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்குவேன். ஆனால் இது அப்படிப்பட்டது கிடையாது. இது வந்து நீங்கள் தெரிஞ்சுதான் ரெண்டு மூணு வார்த்தை அதை மறுபடியும் சொல்கிறீங்க, யோசித்து நிறுத்தி நிதானமாக இந்த வார்த்தைகள் சொல்லும்போது அது டெஃபினட்டாக தெரியும் பார்க்குறவங்களுக்கும். ஏன்னா அவன் கோபத்தில் சொல்லலை, இதெல்லாம் அவனை ட்ரிகர் பண்ணுறதுக்கான வார்த்தைன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சாரியை எதுக்கு அக்செப்ட் பண்ணணும்? இதே மாதிரி தான் கம்ருதீனும், கம்ருதீனோட சாரியை நான் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன். அவரும் அதே மாதிரி தான் நிறைய வேர்ட்ஸ் விடுவார் அந்த கோபத்தில் அப்படின்வாரு, பட் திருப்பி திருப்பி அதே தப்பு தான் பண்ணுவார். ஆனால் நீங்கள் கோபத்தில் பேச வேண்டிய வார்த்தைகளெல்லாம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிரு அப்படின்னா நான் ஏன் மன்னிக்கணும்? அதாவது நீ செய்ய வேண்டிய தவறுகள் எல்லாமே செஞ்சிடுற, உனக்கு தெரிஞ்சே தான் இன்டென்ஷனலாக ஹர்ட் பண்ணிடுற, பண்ணிட்டு அந்த சாரின்ற வேர்டை ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணி உன்னை நல்லவனா நீ காட்டிக்க ட்ரை பண்ணுறல, அதை என்கிட்ட நடக்காது. ஏன்னா இதை பலரும் பண்ணுறாங்க இந்த வீட்டில். அப்போ எல்லாருமே ரொம்ப நல்லவனா, நம்ம சபரி மாதிரி நல்லவனா சரி சரின்ட்டு போனால் இந்த தவறு மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். யாராவது ஒருத்தன் கேட்கணும்ல, உனக்கு தப்புன்றதை தெரிஞ்சே பண்ணிட்டு மறுபடியும் சாரின்றதை ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணாத, அதை நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு அந்த வீட்டில் உண்மையாக குரல் கொடுக்குற ஒரு நபராக நான் திவ்யாவை பார்க்குறேன். ஸோ நல்லவன் ப்ளஸ் வல்லவனாக இருக்கணுன்றதுக்கு திவ்யா ஒரு ப்ரூஃப். ஏன்னா இந்த விஷயத்தை அப்படியே டைல்யூட் பண்ண நினைக்கிறாரு vikram. பேசுறதெல்லாம் பேசிட்டாரு. அப்போ வீக்கெண்டில் சேதுனா அட்ரஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த பிரச்சனையை இப்போயே முடிச்சிடணும். சார் நான் பண்ணது தப்பு தான் சார், மனதார அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி நான் திவ்யா கிட்ட கேட்டுட்டேன்னு சொல்லி அதை முடிக்க ட்ரை பண்ணார். பட் திவ்யா அதை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. ஏன்னா விக்கல்ஸ் என்ன நினைச்சிருப்பார் அப்படின்னா, அது எஃப்ஜே, ஆதிரை, கனி, பார்வதி இப்படி எல்லாருக்கிட்டையும் நம்ம தவறுகள் பண்ணிட்டு சரி சாரி, அதுவும் சபரி கிட்டலாம் போய் சாரி கேட்டால் சரிடா மச்சான் பரவாயில்லடா அப்படின்னு, அந்த மாதிரி நம்ம திவ்யா கிட்டையும் பேசுறதெல்லாம் பேசி அவன் மேலே ரெஜிஸ்டர் பண்ணுறதெல்லாம் கொட்டுறதெல்லாம் கொட்டிட்டு கடைசியாக போயிட்டு சாரின்னு கேட்டால் அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. பட் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், நீ தெரிஞ்சு பண்ணது ஒரு தவறுக்காக அந்த சாரி எனக்கு வேண்டாம், இதுதான் நீன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் உன்னை விட்டு விலகுறேன், கேமில் உன் கூட கேம் ஆடுறேன்னா அதை தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நபர் கூட நீ மறுபடியும் உன்னை நான் நம்பி ஏமாற நான் ரெடியாக இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதுக்கு மேலே இந்த ஒரு மன்னிப்போ இல்லை இந்த ஒரு அன்போ எனக்கு தேவை கிடையாது, கேமில் உன் கூட ஆடுவேன். நேற்று கேம் டாஸ்கில் சி நேற்று பால் டாஸ்கில் அவ்வளோ சூப்பராக விளையாண்டாங்க, எந்த இடத்துலையும் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணல. ஈவன் அவர் வந்து விக்கல்ஸ் பல இடங்கள்ல சாண்ட்ரா கிட்ட போகிறத விட சபரி கிட்ட போகிறத விட எப்போ பாரு இவங்க கிட்டே தான், திவ்யா கிட்டே தான் வந்து பால் போடுறது, அவங்க கிட்ட ஃபோர்ஸ் காமிக்கிறது, அவங்கள பிளாக் பண்ணுறது, பால் அவங்களோட பேஸ்கெட்டில் திவ்யாவோட பேஸ்கெட்டில் பால் போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் திவ்யா வந்து அந்த பாலை எடுத்துட்டு வந்து வேற யாராவது பாஸ்கெட்டில் போடணும், ஆனால் இவர் அதை விடாமல் பிளாக் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, ஏய் அப்படி பண்ணக்கூடாது, அது வந்து தப்பு, நீ அவங்க பேஸ்கெட்டில் போட்டதுக்கப்புறம் அவங்க யார்கிட்ட வேணாலும் போய் போடலாம், நீ ஏன் நின்று தடுக்கிற அப்படின்னு. பட் மறுபடியும் இவர் தடுத்தார். ஆனால் அதெல்லாம் திவ்யா பெருசாக எடுத்துக்கல, ஓகே அது அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு விட்டுட்டாங்க. இதுவே வேற ஒருத்தங்களா இருந்திருந்தா, அந்த இடத்துல பார்வதியா இருந்தா சீனே வேற மாதிரி இருந்திருக்கும். பட் டாஸ்க்குன்னு வரும்போது ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாங்க. நேற்று அவங்க கையில விரல்ல அடிபட்டு அவங்களுக்கு ரொம்ப வலிச்சிச்சு. மற்றவங்க கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு, டே இங்கே பாருடா எனக்கு கையில அடிபட்டிருக்கு, என் கையை யாரும் தொடக்கூடாதுடா அப்படிலாம் எதுவுமே சொல்ல, அந்த எந்த ஒரு ஃபேக் ட்ராமாவும் இல்லை.
டீம் கிட்ட மட்டும் சொன்னாங்க, எனக்கு கை ரொம்ப வலிக்குது, ஏன்னா இந்த விரல் என்னால் அசைக்க கூட முடியல, ப்ளீஸ் டீம் எனக்கு பார்க்கணும் அப்படின்னாங்க. டீம் ஒன்றுமே கண்டுக்கல. அப்புறம் ஐஸ் பேக் வச்சாங்க. சபரி வந்து ஐஸ் பேக்லாம் வச்சு விட்டாரு. கொஞ்ச நேரத்தில் அவங்க பாட்டு கிச்சனில் போய் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கேமுன்னு வரும்போது கேம் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் கேம் விளையாடி முடிச்சதுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கும் டயர்டாக இருந்திருக்கும். ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் நம்ம வீட்டிலலாம் அம்மா இருப்பாங்களே, நம்மளும் அவங்களும் எல்லாரும் ஒன்றா தான் வெளியே போயிருப்போம், எங்கேயோ அவுட்டிங் போயிட்டு வெளியே வருவோம். நம்மளாம் டயர்ட் அப்படியே படுத்துட்டாலும் அம்மா மட்டும் உடனே போய் கிச்சனில் போய் சமைச்சு நமக்கு சாப்பாடு கொண்டு வருவாங்களா? அதே மாதிரி எனக்கு திவ்யாவை பார்க்க அவ்வளோ பொறுப்பாக எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் உடனே போய் அவங்க பிரியாணி செஞ்சு எல்லாருக்கும் சர்வ் பண்ண விதம் அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீட்டுக்கு கேம் ஆட வந்திருக்கோம் அப்படின்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. தான் யார், திவ்யா யார், அதுக்குன்னு ஒரு டிக்னிட்டி, திவ்யாக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு இல்லையா, அதை எந்த இடத்துலையும் குறைச்சிக்காம தன்னோட கேமுக்காக யாரையும் யூஸ் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக போல்டாக ஸ்ட்ராங்காக விளையாடிட்டு இருக்காங்க திவ்யா. டைட்டில் வின்னருக்கு அவங்க டிசர்விங் அப்படின்ற ஸ்டெப்ஸில் அவங்க ஏறிட்டு வராங்க. ஸோ யார் எப்படி வேணாலும் கதறட்டும், டே பை டே திவ்யாவோட ப்ரோக்ரஸ் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.